தனியார் மயமாக்கல் என்ற நிலையை எடுத்த பிறகு மின்கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே வருகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் பலமுறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டு பல நிலைகளில் மக்கள் பாதிப்படைந்து வருகிறார்கள். இந்த மின்கட்டண உயர்வு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதனால் பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மின்கட்டண உயர்வு மட்டுமல்லாமல் காலதாமதமாக கட்டணம் போன்ற இதர பல கட்டணங்களை உயர்த்தி பல மடங்கு மின்கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மின்கட்டணம் உயர்ந்து கொண்டே செல்லும் நிலையில் வளர்ந்து வரும் புதுச்சேரி நகரத்திற்கு ஏற்ப மின் இணைப்புகளை கட்டமைக்கவில்லை. இதனால் அடிக்கடி மின்தடை ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. மின்தடை ஏற்படும் போது பல மணி நேரம் மக்கள் இருளில் மூழ்குகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் மின்கட்டண உயர்வு என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆகையால் இந்த அரசு பொதுமக்கள் நலனில் அக்கறை கொண்டு மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் மின்கட்டண உயர்வை கண்டித்து பொதுநல அமைப்பினர் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தெரிவித்தார்.
மின்துறையை தனியார் மயமாக்குன்னு சொல்லிட்டு இதேமாரி தொடர்ந்து செஞ்சுன்னு இருந்தாக்கா இதை யார் தான் கேட்கணுன்ற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுக்கிறாங்கன்றத இந்த ஆட்சியாளர் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் மின்துறையில் இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப பணியிடங்கள் கிடையாது. இருந்த பணியிடங்களே காலியாகுது. இந்த காலியாக இருக்கிறதுனால இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் என்று சொல்லக்கூடிய பணியிடத்துக்கு ஒரு ஆள் கூட இல்லை. இன்னைக்கு ஒரு கேபிள் பழுதாயிடுச்சுனாக்கா அங்கே பூமிக்கு அடியில் இருக்கிறத பள்ளம் நோண்டுறதுக்கு ஆள் இல்லாத இன்னைக்கு அந்தந்த மின் நுகர்வோரே அந்த பள்ளத்தை நோண்டி கொடுங்க, நாங்கள் சரி செய்கிறோம் என்று அந்த மின்துறையினர் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த உபகரணம்லாம் இல்லை. அந்த கேபிள் இணைப்புக்கு அந்த மின் இதுக்கு காம்பவுண்டிங் என்று சொல்லக்கூடிய இந்த கீழெலாம் போட்டு இந்த போட்டு மூடி கவர் பண்ணிட்டு போவாங்க. அதுவும் இப்போ அவங்கள்ட்ட பற்றாக்குறை. மின் உபகரணமும் இல்லை, மின் தடை ஏற்பட்டாக்கா அதை சரி செய்யறதுக்கு ஆளும் இல்லை. ஒரு இடத்துல ஒரு ஜேஇஏ ரிட்டையர் ஆகி அவருக்கு அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு 4 மாசமா ஜேஇ கூட போடல. அப்படிப்பட்ட ஏஇ இல்லை, ஜேஇ இல்லை, கான்ட்ராக்ட் பேஸில் ஜேஇ எடுக்கிறாங்கன்னா அதையும் எடுக்கல. அதே நேரத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு பணியிடத்தை காலியாக இருக்கிற பணியிடத்தை கூட அவங்க நிரப்பலை. இதெல்லாம் ஏன்னு கேட்டாக்கா வருங்காலத்தில் இந்த துறையை வந்து தனியார் மயமாக்க போகிறோம், அதுக்கோசரம் நாங்கள் இப்போலாம் ஆள் எடுத்தால் அவங்களுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்ற நிலைக்கு மறைமுகமாக இதெல்லாம் தடை பண்ணி வச்சுக்கிறாங்க. இதை மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு இந்த மின் கட்டணத்தை உயர்வை திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் பொதுநல அமைப்புகள் மற்றும் பொதுமக்களை ஒன்று திரட்டி நாங்கள் இதை மிகப்பெரிய போராட்டமாக மாற்றுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.